Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சேலம்ல இருக்கிற தி டிவி ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க பொறுத்த வரைக்கும் 24 இன்ச் டிவில இருந்து 85 இன்ச் டிவி வரைக்கும் பட்ஜெட் ரேஞ்சிலே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ the TV ஷாப்போட வீடியோ பொறுத்த வரைக்கும் சேலம் வீடியோ நம்மளோட சேனல்லே ஏகப்பட்ட வீடியோஸ் கொடுத்து இருந்திருக்கோம். நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் அண்ட் ஆதரவு கொடுத்த தொடர்ந்து இன்னைக்கு தி டிவி ஷாப் இன்னொரு ஒரு பிரான்ச் சேலம்லயே ஓபன் பண்ணிட்டாங்க. ஸோ இது எந்த இடத்துல லொக்கேட்டா இருக்கு, இன்னைக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்க போறாங்க, இயர் எண்ட் ஆஃபர்ஸ் எல்லாம் என்ன இருக்க போகுது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக மதன் ப்ரோ ஜாயின் பண்ணிருக்காங்க. ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். லாஸ்ட் 1 இயர் ஆயிடுச்சு, பெரிய கேப்பா போயிடுச்சு.
ஆமா,
சோ இப்போ இந்த ஷாப் எந்த இடத்துல லொக்கேட்டா இருக்குங்கிறத நம்மளோட மக்களுக்காக சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன்.
நம்ம டிவி ஷாப் பாத்தீங்கன்னா சேலம் 3 ரோடு ஜவஹர் மில்லுக்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்கு. நியர்பை பாத்தீங்கன்னா தவசுக்குட்டி பிரியாணி கடை பக்கத்துலேயே தான் இருக்கு நம்ம ஷாப்.
சூப்பர் ப்ரோ. இப்போ இந்த இடத்துல நம்மளோட பிரான்ச் வந்தாச்சு. இப்போ புதுசா ஒரு பிரான்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 மந்த் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. பிரான்ச் ஸ்டார்ட் பண்ண ஆஃபர், இயர் எண்ட் ஆஃபர் அப்படின்ட்டு நிறைய கொடுக்க போறீங்க. ஸோ அதெல்லாம் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க.
கண்டிப்பா நம்ம VS ultimate subscriber பாத்தீங்கன்னா அவங்களுக்காக இன்னும் ஸ்பெஷல் ஆஃபர்லாம் கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்லேயே நம்ம பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 இயர்ஸா வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அதுல ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸும் வந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கும் நன்றி, சப்ஸ்கிரைபருக்கும் நன்றி. ஸோ ஒன்ஸ் அகைன் VS அல்டிமேட்டுக்கு thanks.
Okay, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் என்ன மாடல்ல இருந்து டிவி பார்க்க போறோம்?
நம்ம பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் எப்பவும் போலவே பாத்தீங்கன்னா என்னதான் நம்ம டிவி ஷாப்ல வந்து அடுத்தடுத்த மாடல் வந்தாலும் பிரைஸுங்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப கம்மியான பிரைஸ்ல தான் கொடுக்க போறோம். நீங்க இப்போ இல்ல என்ன 10 வருஷம் கழிச்சு மாடல் வந்தாலுமே நம்ம கிட்ட மற்ற ஷோரூமை விட ரொம்ப கம்மியான பிரைஸ்ல தான் கொடுக்க போறோம்.
சூப்பர் சூப்பர். இப்போ ஃபர்ஸ்ட் எந்த டிவில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்?
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல ரொம்ப கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு 24 இன்ச்சஸ்ல LED TV கொண்டு வந்திருக்கோம்.
24 இன்ச்சுல LED TV. Super super.
LED TV இதுவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு IPS பேனலோட கொடுக்கும்.
முன்னாடி எல்சிடில எல்லாம் இருந்துச்சு.
இப்ப எல்லாமே LED TV நம்மளுக்கு வந்து இப்ப மட்டும் இல்ல, மாசம் மாசம் நாங்க அப்டேட்டடா மாடல்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெறும் 4499 ரூபாய்க்கு ஒரு 24 இன்ச்சஸ்ல LED TV கொடுக்க போறோம்.
ஓகே,
அது மட்டும் இல்லாம நீங்க பிராண்ட்லயே போனீங்கன்னா HD ready தான் கொடுப்பாங்க.
சூப்பர்.
ஒரு 32 இன்ச்சஸ்ல 40லாம். நம்ம கிட்ட 24 இன்ச்சஸ்லயே 1050 பிக்சல், அதாவது ஃபுல் ஹெச்டிலேயே கொடுக்க போறோம். கிளாரிட்டி உங்களுக்கு அவ்வளவு சூப்பராகவும் இருக்கும்.
சூப்பர் சூப்பர்.
உங்களுக்கு IPS பேனலும் வந்துடும்.
ஓ ஓகே, இதுலயுமே நம்மளுக்கு ப்ரொடக்ஷனோடய வந்துருது.
கண்டிப்பா.
முன்னாடி 24 இன்ச் டிவில A+ display தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இப்போ எல்லாமே LED நம்ம கொடுத்துட்டோம். இந்த அளவுக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் கொடுக்கும்போது இதோட சேஃப்டி பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல குழந்தைங்க இருப்பாங்க. அவங்க ரிமோட்டை தூக்கி போடுறது, பால் தூக்கி போடுறது, தெரியாம படுறது அதெல்லாம். ஆனா இந்த டிவியை பொறுத்த வரைக்கும் நம்ம IPS panel use பண்ணிருக்கிறனால ஏதோ பட்டாவோ தட்டினாவோ வந்து உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொஞ்சம் ஹெவியா இருக்கும் நார்மல் பேனல்.
ஓகே, பேக்ல வந்துட்டு நம்மளுக்கு பிளாஸ்டிக்ல வந்துருது.
ஆமா, கண்டிப்பா. பிளஸ்
ஓகே, இதுல நம்மளுக்கு ஆண்ட்ராய்டு வருதா இல்ல பேஸ் மாடலா இது?
இது 24ல பாத்தீங்கன்னா நார்மல் டிவி, இதுலயே ஆண்ட்ராய்டு இருக்கு. அப்பப்போ வந்து கஸ்டமரோட தேவைக்கேற்ப நம்ம ஆண்ட்ராய்டும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, இதோட ரேட் என்னங்கிறது சொல்லிடுங்க.
வெறும் 4499 ரூபா.
4499 ரூபா. வீடியோல என்ன ரேட் சொல்றாங்களோ அதை காமிச்சு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். இதுல ஹையர் ஹெட் ஆண்ட்ராய்டுக்கு போகணும்னா என்ன பிரைஸ் வருது?
அது 5499 ரூபா தான்.
டிஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு 700-800 ரூபா தான் டிஃப்ரெண்ட் நம்ம ஆண்ட்ராய்டுக்கும் நார்மலுக்கும்.
அவ்வளோதான்.
ஸோ ஆண்ட்ராய்டு போயிடுறது நல்லதுன்னு தான் சொல்லுவேன். நம்ம யூடியூப், ஹாட் ஸ்டார், நெட்ஃபிளிக்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஆண்ட்ராய்டுக்கு மாறிக்கோங்க. ஒரு 700ல இருந்து 800 ரூபா தான் டிஃப்ரெண்ட் வரும். 24 இன்ச் டிவி வெறும் 4499 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
99. கண்டிப்பா.
சரி, ஓகே. இதுக்கு அடுத்து என்ன மாடல் இருக்கு?
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 32ல not smart TV இருக்கு.
ஓ
அது பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து பெரிய ஹாலுங்க, டிவி சைஸ் கம்மியா இருக்கு, இல்லை பெருசா வேணும் அப்படின்னா 32 இன்ச் நார்மல் டிவி நம்ம பார்த்தீங்கன்னா 6499 ரூபாய் கொடுக்க போறோம்.
ஓ 32 இன்ச்சு டிவி
499 ரூபாய் கொடுக்க போறோம்.
6499 ரூபாய்க்கு 32 இன்ச்சு டிவி கொடுக்குறாங்க. இது நார்மலா இல்ல ஆண்ட்ராய்டா?
இது வந்து நார்மல் வரும் உங்களுக்கு. நீங்க கேபிள் போட்டுக்கலாம், பென்ட்ரைவ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
சப்போஸ் உங்க வீட்டில் வந்து சிஸ்டம் இருக்கு, அதுக்கு வந்து மானிட்டரா தேவைப்படும்னா இந்த சைஸ் டிவியை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
எவ்வளவு ரெசல்யூஷன் வரைக்கும் இதுல?
இதுவும் பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல் ஹெச்டி தான். நம்ம கிட்ட வந்து பிராண்ட்ல பாத்தீங்கன்னா ஹெச்டி ரெடி கொடுப்பாங்க, 720 பிக்சல் தான் கொடுப்பாங்க.
ஃபுல் HD. ம் ம்
நாம 1080 பிக்சல்லே வந்து கொடுக்க போறோம். அது இல்லாம சவுண்ட் அவுட்புட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24 வாட்ஸ் கொடுக்கறதுனால பக்காவான ஒரு கிளாரிட்டி இருக்கும் உங்களுக்கு சவுண்ட்ல.
சொல்ல. ஓகே, தனியா ஒரு ஹோம் தியேட்டர் எடுக்க வேண்டிய அவசியம் இந்த டிவி எடுக்கும் போது இருக்காது.
கண்டிப்பா.
சூப்பர் சூப்பர் பிரதர். நான் பிராண்டுன்னு சொல்லும் போது தான் நம்ம என்ன பிராண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நம்ம பாத்தீங்கன்னா நம்ம கிட்டே நம்ம ரேபிள், ஹைவா, அதுக்கப்புறம் ஃபிளிப்ரோ, இந்த மாதிரி நிறைய பிராண்ட் நம்ம சைட்ல பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, நம்மள்ட்ட இருக்கிற பிராண்ட் எல்லாமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா.
பாக்குறவங்க வந்துட்டு எனக்கு சோனி, இப்போ சாம்சங் இந்த மாதிரி நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது எதுக்கும் என்ன டிஃபரெண்ட் இருக்குன்னு கேட்பாங்க. ஸோ அதை பத்தி சொல்லிடுங்க.
நீங்க ஜஸ்ட் வந்து ஷோரூம் வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே
ஷோரூம்ல வந்து கிளாரிட்டி எப்படி இருக்கு, சர்வீஸ் சப்போர்ட் எப்படி இருக்கு, அது எல்லாமே வந்து பாருங்க. மெயினா நீங்க நம்ம கிட்ட இருக்கிற இத்தனை வருஷமா நம்ம பண்றோம் சக்சஸா அடுத்தடுத்து பிரான்ச் ஓபன் பண்றோம்னா அதுக்கு மெயின் காரணம் சர்வீஸ் சப்போர்ட் தான். நீங்க இப்போ ஒரு வேற ஏதோ ஒரு பிராண்டே எக்ஸாம்பிள் எடுக்கிறீங்கன்னா நீங்க டிவி எடுக்கிறது ஒரு இடத்துல, சர்வீஸ்க்கு ஒரு இடத்துக்கு போவீங்க. ஆனா நம்ம ஷோரூம்ல இருக்கிற ஸ்பெஷல் என்னன்னா நீங்க எங்க எடுக்கிறீங்களோ அங்கேயே சர்வீஸ் உங்களுக்கு. ஸோ சர்வீஸை பத்தி எந்த பயமும் பட தேவை.
ஓகே ஓகே. அதனால உங்களுக்கு வந்துட்டு ஒரு டிவி எடுக்கிறோம் வித்தோ முடிச்சோம்லாம் கிடையவே கிடையாது. நீங்க ஒரு டிவி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு லைஃப் லாங் உண்டான சர்வீஸ் சப்போர்ட் இவங்க சைட்ல இருந்தே பண்ணி கொடுக்கறதுனால நீங்க ஒரு இடத்துல போயிட்டு நீங்க அலையணுங்கிற அவசியம் கிடையாது. பெரிய பெரிய பிராண்ட்லேயே நம்ம எடுத்துட்டோம்னாலும் சர்வீஸ் சென்டர் அங்க இருக்கு இங்க இருக்குன்னு.
கண்டிப்பா
ஆனா நம்மள்ட்ட அந்த பிரச்சனையே கிடையாது.
கண்டிப்பா
நம்மளே இங்கேயே சர்வீஸ் பண்ணியே கொடுக்குறோம். ஸோ அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் தான் சொல்லணும்.
கண்டிப்பா.
Okay okay. இதோட சேர்த்து நம்ம காம்போவா போகும்போது என்னென்ன கொடுக்குறீங்க?
காம்போ ஆஃபர்ஸ் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ் இருக்கு, ஃபேன்ஸ் இருக்கு, ஏர் கூலர்ஸ் இருக்கு, இது இந்த மாதிரி ஹோம் தியேட்டர்ஸ் இருக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருள் இருக்கு. நீங்க டிவியோட எடுக்கும்போது அதை விட ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல, டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல நீங்க இந்த காம்போ ஆஃபர்ஸ்ல எடுத்துக்கலாம்.
சூப்பர். இப்போ நார்மல் சொல்லிட்டீங்க, இப்போ ஹையர் எண்ட் போகும்போது என்ன ரேட்டுங்க?
நீங்க எவ்வளவு சொல்லுங்க, நார்மலா ஒரு பிராண்ட்ல நான் ஆண்ட்ராய்டு டிவி வாங்க போறேன் ஒரு ஷோரூம்க்கு, அங்க எவ்வளவு பிரைஸ் இருக்கு நீங்களே சொல்லுங்க.
ஒரு 32 இன்ச் டிவி எல்லாம் நான் பார்க்கும்போதே ஒரு 14 ரூபா 15 ரூபா சம்திங் சொல்லிட்டு இருந்தாங்க.
நம்ம கிட்ட வெறும் 7499 ரூபாய் கொடுக்க போறோம்.
வெறும் 7499 ரூபாய்க்கு 32 இன்ச் டிவி ஹையர் எண்ட் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா, ஆண்ட்ராய்டு டிவி, அதுவும் ஐபிஎஸ் பேனல், உங்களுக்கு சவுண்டும் சரி, இது ஒரு ஃபுல் ஹெச்டி டிவி.
ஓகே
நீங்க வைஃபை கனெக்ட் பண்ணி யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ் எல்லா ஓடிடி ஆப்ஷனும் இதுல சப்போர்ட் ஆகும்.
ஓகே. ஓ,
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வெறும் 7499 ரூபா தான்.
7499 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்க போன்ல இருக்கிற அத்தனையுமே இந்த டிவிலேயே பாத்துக்கலாம். தூரமா இருக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா தெரியுறது, பக்கத்துல போனாக்க இந்த டிம்மா தெரியுறது அதெல்லாம் கிடையாது. நீங்க பக்கத்துல பார்த்தாலும் இது கிளாரிட்டியா தான் இருக்கும். நீங்க தூரமா பார்த்தாலும் கிளாரிட்டியா தான் இருக்கும். ஸோ யூடியூபா இருக்கட்டும், நெட்ஃபிளிக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாமே நீங்க இதே டிவிலேயே பாத்துக்கலாம், ஒரு பெரிய ஸ்கிரீன்லயே பாத்துக்கலாம். ஸோ அதுக்கு தான் இவங்க வந்துட்டு ஹையர் எண்டுக்கு போங்க, ஹையர் எண்டுக்கு போங்கிறாங்க. நார்மலுக்கும் ஹையர் எண்டுக்கும் மினிமம் ஒரு 1000 ரூபாயில இருந்து 2000 ரூபாய்க்குள்ளதான் டிஃபரெண்ட் வரப்போகுது.
அவ்வளோதான். கண்டிப்பாக
ஓகே, இதுக்கு வால் மவுண்ட், ஸ்டெபிளைசர் இதெல்லாம் நம்ம காம்போல எடுத்துக்கலாமா இல்ல தனியா வாங்கிக்கலாமா நம்மள்ட்ட?
நீங்கள் காம்போவிலேயே எடுத்துக்கலாம். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெபிளைசர் மினிமம் 0.5 கேபின்னு சொல்லுவாங்க இந்த டிவிக்கு.
ஓகே ஓகே.
அதை நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா 1500 ரூபா வரும்.
ம்.
ஆனால் நம்ம கிட்ட எடுக்கும்போது நம்ம பிராண்டுங்கனால வெறும் 1000 ருபீஸ்க்கே கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, காம்போக்குள்ள வரனால 1000 ருபீஸ்.
காம்போக்குள்ள டிவியோட எடுக்கும்போது கஸ்டமர் வெளில எங்கேயும் ஸ்டெபிளைசர் போய் அதிக ரேட்டு கொடுத்து வாங்கக்கூடாது, நம்ம கடையிலேயே கம்மியான பிரைஸ் கொடுக்கலாம்னு சொல்லி தான் இந்த ஆஃபரும் கொண்டு வந்திருக்கோம் நம்ம.
சூப்பர் சூப்பர். காம்போலேயே உங்களுக்கு வேணாலும் ஸ்டெபிளைசர், வால் மவுண்ட், இந்த டிவிக்கு தேவையான அத்தனையுமே நீங்க பாதிக்கு பாதி ரேட்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ரோ, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 40 இன்ச் டிவி. ஸோ அதை பத்தி சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
ஆமாம், 40 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 10,499 ரூபாயிலிருந்தே நம்மகிட்ட மாடல்ஸ் இருக்கு.
10,499 ரூபாங்கிறது ஆண்ட்ராய்டா?
ஆமா, ஆண்ட்ராய்ட் டிவி.
ஓகே
இதுலயே பாத்தீங்கன்னா நமக்கு அட்வான்ஸா மாடல் வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஹையர் அண்ட் டாப் எண்டுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி 500 ரூபா 1000 ரூபா வித்தியாசம் வரும், அவ்வளவுதான்.
ஓகே. இப்போ நம்ம டிவியை பொறுத்த வரைக்கும் இப்போ 40 இன்ச் டிவி போகும்போது இந்த ஃப்ரேம், ஃப்ரேம்லெஸ் இதெல்லாம் வரும்ல, அதை பத்தி சொல்லிடுங்க.
கண்டிப்பா அது எல்லாமே ஃப்ரேம் பாத்தீங்கன்னா 10,450 ரூபா, ஃப்ரேம் பாத்தீங்கன்னா ஒரு 11,000 ரூபா.
ஓகே
அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரேமுக்கு அப்புறம் ஆண்ட்ராய்டு வெர்ஷனுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மாடலுக்கு தகுந்த மாதிரி ஒரு 500 ரூபா 1000 ரூபா டிஃபரன்ஸ் மட்டும் தான் வரும் நமக்கு.
ஓகே. ஃப்ரேம் வேணும்னா ஒரு ரேட் இருக்கு, ஃப்ரேம் லெஸ்ல வேணாலும் ஒரு ரேட் இருக்கு. உங்களுக்கு ரேம் அதிகமா வேணாலும் வாங்கிக்கலாம், ஸ்டோரேஜ் அதிகமா வேணாலும் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா
டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுக்கு என்ன பட்ஜெட்ல டிவி வேணுங்கிறத பொறுத்து நம்ம இந்த இடத்துல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பட்ஜெட் ரேஞ்சுங்கிறதுனால நீங்க ஹையர் எண்டே போயிடுறது நல்லதுன்னு தான் சொல்லுவேன். இப்போ தனித்தனியா ரிமோட்லாம் வரும்ல, அது எந்த மாடல்ல இருந்து வருது? இப்போ டிவிக்கு ஒரு ரிமோட் வரும், ஆண்ட்ராய்டுக்கு ஒரு ரிமோட் வரும்.
தனித்தனியா ரிமோட் பண்ண கண்டிப்பா. ஆமா, நீங்க 43லேயே பாத்தீங்கன்னா நமக்கு ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. இப்போ 43ல என்கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு 6 வேரியன்ட் இருக்கு.
Okay
ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா வெறும் 13,500 ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட மாடல் இருக்கு. Up To 20,000 வரைக்குமே நம்ம கிட்ட மாடல்.
okay okay.
ஒவ்வொரு மாடல்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ரிமோட், வாய்ஸ் ரிமோட்டோட வரும், ப்ளூடூத்தோட வரும்.
Super super.
ஒவ்வொரு வேரியண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம குவாலிட்டிலையும் சரி ப்ரைஸ்லயும் சரி நம்ம ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்கணும்.
Okay super.
இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம யூஸ் பண்றதுக்கும் சரி இதாகவும் சரி நம்ம யூஐ பண்றதுனால உங்களுக்கு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கும் இந்த டிவி. என்னங்க ஆண்ட்ராய்ட் டிவி இதெல்லாம் எப்படிங்க யூஸ் பண்றது அப்படின்னு நிறைய பேத்துக்கு டவுட்ஸ் வரும்.
வயசானவங்க பாக்குறவங்க பயந்துருவாங்க.
கண்டிப்பா இது அந்த மாதிரி நம்ம கிட்ட வந்தீங்கன்னாவே நீங்க வந்து டிவி பார்த்து ஓகேனா அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ்னாச்சும் நீங்க யூஸ் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் எடுத்துட்டு போகலாம். உங்களுக்கு டவுட்டா மார்னிங் 10ல இருந்து 9 வரைக்கும் நம்ம வந்து சர்வீஸ் சப்போர்ட், கஸ்டமர் சப்போர்ட் இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே
எந்த டவுட்னாலும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணலாம். அது இல்லாம இங்க இருந்து வெளியே போகும்போதே நம்ம வந்து அவங்க 100% எப்படி யூஸ் பண்ணுங்கிறது எல்லாமே சொல்லி கொடுத்துதான் வெளில அனுப்புவோம்.
ஓகே. அதனால பயப்பட வேண்டியதே கிடையாது. ஸோ யூடியூப் பாருங்க, லைவா ரன் ஆகிட்டு இருக்கு. யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாமே நீங்களே பார்த்துக்கலாம். இது வந்து ஃப்ரேம் லெஸ்ஸா ப்ரோ?
ஆமா, கண்டிப்பா ஃப்ரேம்லெஸ் மாடல் இப்போ வரது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரேம்லெஸ் தான் வரும்.
Okay
ஃப்ரேம்லெஸ் மாடல்லேயே உங்களுக்கு ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. அதுலேயே டிசைன்ஸ், ஃப்ரேமு, வீடிங் இது எல்லாமே மாறி மாறி வரும். ஸோ ஒரு மாடலுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரைஸஸும் சரி இதுவும் சரி நிறைய கொடுத்துட்டு இருக்கோம் ஆஃபர்ஸ்ல.
okay okay super. இதுல சவுண்ட் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்?
சவுண்டு பார்த்தீங்கன்னா இதில் 20 வாட்ஸ்ல இருக்கு, 24 வாட்ஸ்ல இருக்கு, 30 வாட்ஸ்ல இருக்கு. ஒவ்வொரு வேரியண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிளாரிட்டியும் சரி எல்லாமே வந்து அட்வான்ஸாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும் நம்ம.
அதனால பயப்பட வேண்டியதே கிடையாது. நீங்க தனியா இன்னைக்கு ஹோம் தேட்டர் வாங்கணும் அப்படின்னாவே ஒரு 4000 ரூபா 5000 ரூபா போயிடுது.
கண்டிப்பா
ஸோ இந்த மாதிரி டிவி எல்லாம் எடுக்கும்போது நீங்க எக்ஸ்ட்ரா அந்த ஹோம் தேட்டர் எல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு 10க்கு 15 ரூம் இருக்குங்கிறப்போ இதோட எஃபெக்டே உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ கிளாரிட்டியா இருக்கும் அப்படிங்கிறது தான் ப்ரோ சொல்றாரு. ஸோ நீங்க வாங்குறீங்க அப்படிங்கிறப்போ இந்த டைம்ல இந்த டிவி பர்ச்சேஸ் பண்றது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லலாம். ஏன்னா காம்போவும் நம்மள்ட்ட ஆஃபர் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா
தனியா டிவி எடுத்தாலும் உங்களுக்கு ஆஃபர், ஃப்ரேம்லெஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா மாடல் எல்லா வெரைட்டியுமே அவைலபிளா இருக்கு. நீங்க 9 to 5 அவர் சொன்ன மாதிரி ஃப்ரீயா இருக்கிற டைம்ல வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் டிவி எல்லாமே ப்ளே பண்ணி பாருங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கட்டாயம் கிடையாது, நீங்க ஒன்ஸ் ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்க.
கண்டிப்பா. நம்ம ஷோரூம்ல வந்து மெயினா பாத்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்துட்டு எங்க இதை போட்டு காமிங்க அதை போட்டு காமிங்க அப்படின்னு நிறைய பேத்துக்கு நம்ம எடுக்க போறோம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் எடுக்க போறோம் மைண்ட் செட்ல வருவாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா, நாங்க வந்து இப்ப டிவி இங்க வந்துட்டா எடுத்துட்டு போகணும், இல்ல வந்து ஜஸ்ட் விசாரிச்சு போகணும் அப்படிலாம் கிடையாது. நீங்க காசு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நம்ம கிட்ட வந்து டெமோ பார்க்கலாம். டெமோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா எடுத்துட்டு போங்க, இல்ல வேற 2-3 ஷோர் கம்பேர் பண்ணுவாங்க, இங்க எப்படி யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு, கஸ்டமர் சர்வீஸ் எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கறது எல்லாம் விசாரிச்சுட்டு என்கிட்ட வந்து ஃபைனல்.
ஓகே, ஏன்னா ப்ரோ எதுக்காக இது சொல்றாங்கன்னா, நீங்க 4 இடம் விசாரிச்சுட்டு வந்தாலும் ஃபைனலா நம்மள்ட்ட தான் டிவி வாங்குவீங்க. அந்த அளவுக்கு நம்ம மார்க்கெட்ல ரொம்ப ரொம்ப சீப்பான பிரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா இங்க அதிகமா இருக்கும், பிரைஸ் ரொம்ப ரொம்ப லோவா இருக்கும். இப்போ 43 வரைக்கும் தான் நம்மள்ட்ட இருக்கு. இதுக்கு மேலேயும் டிவி இருக்கா?
இதுக்கு மேல 50 இருக்கு, 55 இருக்கு, 65 இருக்கு.
அப்படியே காமிச்சிடலாமா? இது இன்னும் பெரிய டிவி பாருங்க.
கண்டிப்பா
இங்க பாருங்க, இங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக காம்போ ஆஃபர்ஸ் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ என்ன டிவி ப்ரோ? இவ்வளவு பெரிய டிவி 50 இன்ச்சா?
50 இன்ச்சு பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு 32 இன்ச்சஸ் டாப் பிராண்ட்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 25,000 அந்த ரேஞ்சில் சொல்லுவாங்க.
ஆமா,
ஆனா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 50 இன்ச்சஸ் வெறும் 20,499 ரூபாயில இருந்து இருக்கு நம்ம கிட்ட.
50 இன்ச்சஸ் நம்ம 20,000 ரூபாய்க்கு கொண்டு வரும்போது குவாலிட்டிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் ப்ரோ?
கண்டிப்பா நம்ம பாத்தீங்கன்னா குவாலிட்டியில எந்த அளவுக்குமே நம்ம காம்ப்ரமைஸ் ஆகுறது. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 20,500 ரூபாய்க்கு ஃபுல் HD TV இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 2000 3000 கொடுத்தா 4K எடுத்துக்கலாம். அதுலயே 4Kலயும் வெப் ஓஎஸ் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு மாடலுக்கு தகுந்த மாதிரியுமே நம்ம பிரைஸும் கம்மியா கொடுக்குறோம், குவாலிட்டியுமே ரொம்ப அதிகமா கொடுக்குறோம்.
ஓகே, அதனால நம்ம பயப்பட வேண்டியதே கிடையாது. தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
எந்த இதுவுமே கண்டிப்பா
ஒரு பக்கத்துல நிற்கும் போது அந்த ரியாலிட்டிக்கான ஒரு வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது சூப்பரா இருக்குங்க. வெறும் 20,000 50 இன்ச்சஸ் இருக்கு.
500 ரூபாயிலேருந்து 50 இன்ச்சஸ் இருக்கு.
உங்களுக்கு ஹையர் எண்ட் வேணும்னா நீங்க எக்ஸ்ட்ரா இன்னொரு 2000 3000 கொடுத்தாவே போதும். நீங்க இதுலயே ஹையர் எண்ட் எடுத்துக்கலாம். இதோட ரெசல்யூஷன் ப்ரோ?
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல் HD TV ஒரு 1080 பிக்சல்ல உங்களுக்கு வந்து நல்ல கிளாரிட்டியோட இருக்கும்.
ஓகே
இதுலயே 4K இருக்கு, 4K ultra HD இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட டிஃபரன்ஸ் இருக்கு, மாடல்ஸ் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே, நம்மள்ட்ட இருக்கிற பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ஸோ எல்லாமே கண்டிப்பா
ஓகே, இதுக்கு வால் மவுண்ட், நம்ம ஸ்டெபிளைசர் எல்லாம்.
அதாவது வால்மோன் ஸ்டெபிளைசர்ல எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல. இப்போ இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 1 kVன்னு சொல்லுவாங்க. 1 kV ஸ்டெபிளைசர்லாம் வெளில எடுத்தீங்கன்னா வெறும் 2300 ரூபா. ஆனா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா வெறும் 1200 ரூபாய்க்கு 1 kV stabiliser கொடுக்க போறோம்.
ஓகே ஓகே, அதனால நம்மளுக்கு வந்துட்டு எல்லாம் ஃபுல் ப்ரொடக்ஷனோட கம்மி பட்ஜெட்லயே ஒரு 50 இன்ச் டிவியும் நம்ம வாங்கிட்டு போகலாம்.
கண்டிப்பா
சூப்பர். இப்போ 50 இன்ச் டிவி பத்தி சொல்லிட்டீங்க. ஒரு அடக்கம் பாத்தீங்கன்னா ஒரு காம்போவே எடுத்தா கூட 26 27 ரூபாயிலே முடிச்சிடலாம் போல, எல்லாம் செட்டாவே சேர்த்து.
கண்டிப்பா எல்லாமே சேர்த்து முடிச்சிடலாம். நம்மளது என்னன்னா இத்தனை வருஷம் பண்றதுக்கு ரெண்டு காரணம்.
ஓகே.
ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட குவாலிட்டி, இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சர்வீஸ் சப்போர்ட். இந்த ரெண்டுமே இருக்கிறதுனால தான் நம்ம இத்தனை சர்வீஸ் தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா நம்ம இப்ப ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணிட்டோம். சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, திருநெல்வேலி, கோயில்பட்டி, தென்காசி, அது மட்டும் இல்லாம கேரளாவில், இப்ப அடுத்து ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னு எல்லா ஸ்டேட்டுக்கும் நம்ம போயிட்டு இருக்கோம்.
அதனால வந்துட்டு நிறைய பிரான்ச் வர்றதுக்கு காரணமே மக்கள் கொடுத்த ஆதரவுனாலதான். ஸோ மேலும் மேலும் சப்போர்ட் கொடுக்க கொடுக்க எல்லாரும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே இவங்க வந்துட்டு பிரான்ச் ஓபன் பண்ணி கம்மி பட்ஜெட்ல என்ன வீடியோல சொல்றாங்களோ அதே ரேட்ல கொடுக்கறதுக்கு இவங்க ரெடியா இருக்காங்க. ஒரு 10,000 ரூபாய்க்கு டிவி கஸ்டமர் வந்து கேட்கும் போது 10,000 ரூபாய்க்கு காம்போ ஆஃபர்ல இவங்க என்னென்ன கொடுக்குறாங்கிறத பாருங்க. 32 இன்ச்சு சாதாரண டிவி இல்லைங்க, ஹையர் எண்ட் கொடுக்குறாங்க, ஆண்ட்ராய்டு டிவி கொடுக்குறாங்க. இதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு ஸ்டெபிளைசரும் ஃப்ரீ, ஸ்டெபிளைசரும் காம்போல ஆட் ஆயிடும். இது மட்டும் இல்லாம இவ்வளவு பெரிய ஃபேனும் இந்த காம்போல ஆட் ஆயிடுது. இது எல்லாமே சேர்த்து நீங்க வெறும் 10,000 ரூபாய்க்கு ஆண்ட்ராய்டு டிவியை நீங்க வாங்கிட்டு போயிடலாம். ஸோ ப்ரோ, உண்மையா இல்ல பொய்யா அது மட்டும் மக்கள்கிட்ட சொல்லிடுங்க.
கண்டிப்பா நீங்க 32 இன்ச்சஸ் காம்போ ஆஃபர்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்து டிவியை பார்த்துட்டு இந்த ஃபேனு ஸ்டெபிளைசர் தாராளமா நீங்க எடுத்துட்டு போகலாம்.
ஓகே, இங்க இருக்கிறது எல்லாத்தையும் எப்படி உங்களை கான்டாக்ட் பண்றதா அதை சொல்லிடுங்க வாங்குறதுக்கு.
ஸோ கண்டிப்பா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஷோரூம் இங்க மார்னிங் 10ல இருந்து 9 o'clock வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். நேர்லயே வந்து விசிட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே நாங்க நம்பர்ஸ் கொடுத்துறோம். அந்த நம்பர்ஸுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க எந்த கால்ஸ் டவுட்ஸ்னாலும் அந்த நம்பர்ஸ் கால் பண்ணி நீங்க கேட்டுக்கலாம்.
ஓகே, உங்களுக்கு டிவி வாங்கணும்னு ஞாபகம் வந்துச்சுனாவே இந்த வீடியோ வந்து கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாத்த பத்தியும் டீட்டெயில்டாவே சொல்லியிருந்திருப்பாரு. இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக தான். இப்போ இருக்கிற இந்த ஆஃபரை நீங்க பயன்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோ பார்த்த உடனே கால் பண்ணுங்க. கண்டிப்பா வீடியோல என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்களோ அதே ஆஃபருக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ரோ, இப்போ பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு டவுட், எல்லா ஷோரூம்லயும் நிறைய ஃப்ரீ நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, ஏன் நீங்க ஃப்ரீ கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஆனா காம்போ நிறைய கொடுக்குறீங்க?
கண்டிப்பா பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற இது என்னன்னா, நீங்க நிறைய ஷோரூம்ல பாத்தீங்கன்னா ஒரு டிவியோட பிரைஸ் அதோட ஃப்ரீ கிஃப்ட் எல்லாம் சேர்த்து தான் அந்த பிரைஸ் தருவாங்க. ஆனா நம்ம கிட்ட டிவியே கம்மியான பிரைஸ் கொடுக்க போறோம்.
ஓகே,
ஸோ வந்து நாங்க இதை பிரைஸ் அதிகம் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த ஃப்ரீ கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட இது பண்ண போறது இல்லை. நம்ம டிவி நம்ம பேஜ்லயுமே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் போட்டிருப்போம். ஆனா எல்லாத்துலயுமே காம்போ ஆஃபர்ஸ் மட்டும் தான் சொல்லியிருப்போம். ஃப்ரீ தரோம் அப்படின்னு எந்த வீடியோலும் சொல்றது. உங்க பேஜ்லயும் நம்ம போட்டிருக்கோம், எல்லா பேஜ்லயுமே போட்டிருக்கோம். பட் வந்து நம்ம கிட்ட காம்போ ஆஃபர்ஸ் தான் இருக்கு. நாங்க ஃப்ரீன்னு சொல்லி பிரைஸ் அதிகம் பண்ணிட்டு இது அதுக்கு தகுந்த ஃப்ரீ கிஃப்ட் கொடுக்கறது இல்ல. டிவி என்ன பிரைஸோ அதை எவ்வளவு கம்மியா கஸ்டமர்கிட்ட போய் சேர்க்க முடியுமோ அப்படிங்கிற நோக்கத்துல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
அதனால வந்துட்டு எப்படி ஒரு சொல்றாருன்னா, நம்ம எக்ஸ்ட்ரா ஆஃபரை கொடுத்துட்டா அந்த ஒரு பேர்டனையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அது நல்ல பொருளாவே கொடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், கீழே 4 நம்பர் போயிட்டு இருக்கு, எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணுங்க. இந்த வீடியோல என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்களோ அதே ஆஃபர்ல உங்களுக்கு கொடுக்க இவங்க ரெடியா இருக்காங்க. இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.